உங்கள் அனைவருக்கும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போவது அக்டோபர் பத்தொன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் பதினொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. கிட்ஸ் கார்த்திகை கிருஷ்ணபக்ஷம் திரையோதசி திதி இன்று மதியம் ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி திதி தொடங்கி அக்டோபர் இருபது மதியம் மூன்று மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திர பால்குனி நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஹஸ்த நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் திருப்பரி இருபது மாலை ஏழு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். யோகம் இந்திர யோகம் இன்று அதிகாலை இரண்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வைத்திருதி யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஒன்று அதிகாலை இரண்டு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். கரணம் வணிஜி கரணம் இன்று மதியம் ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பத்திர கரணம் தொடங்கி அக்டோபர் இருபது மதியம் மூன்று மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அசுப நேரங்கள் இராகு காலம் இன்று மாலை நான்கு மணி இருபத்து எட்டு நிமிடம் முதல் ஐந்து முப்பது ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மதியம் நான்கு மணி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தேழு நிமிடம் முதல் பதினோரு மணி இருபத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தங்கள் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இரவு பத்து மணி பத்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று உத்பாத யோகம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கண்ட யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் இன்று இரவு நான்கு மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் மதியம் நான்கு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்றும் துலாம் ராத்தாயில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் கன்னி ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மனதா மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று வாருங்கள். இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஆன் அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. உங்கள் சூழல் அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கும் பல்வேறு அலைகளால் நிரம்பியுள்ளது. அது ஒருவேளை உங்கள் கவனத்தை கிளறிவிட்டாலும் சிறிய துயரங்களில் எதுவும் உங்கள் சக்தியை கழிக்கக்கூடாது. மனத்தை ஒன்றுபடுத்தி உங்கள் வாழ்க்கையை புதிய பாதையில் தள்ளும் அத்தனை சுதந்திர சக்தியையும் நீங்கள் உணர முடியும். பயத்தை தவிர்த்து ஒவ்வொரு சூழ்நிலையையும் புத்திசாலித்தனமாக அணுகி சரியான நேரத்தில் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். வெற்றியின் ரகசியம் பிசினிஷ் தனிப்பட்ட முன்னுரிமைகளை தெளிவாக வைத்திருப்பதில் இருக்கிறது. சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு இழப்பு அல்லது ஏமாற்றம் உங்களை பாதித்திருந்தாலும் தனிமையில் சிறிது நேரம் செலவிட்டு உங்கள் எண்ணங்களை அலசுங்கள். இதனால் மனதில் தொலைந்த கேள்விகள் மற்றும் குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். தூக்கம் மற்றும் ஓய்வை புறக்கணிக்காமல் கனவுகளில் மறைந்தி மறைந்துள்ள செய்திகள் புதிய புதிய கண்ணோட்டங்களை தரும். அவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது எழுதி கொள்ளுங்கள். இன்று அன்பும் நட்பும் சம்பவம் உங்கள் நாளை எழுச்சி அளிக்கும். காதல், மகிழ்ச்சி மற்றும் சிறந்த தருணங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. வேலைப்பழுவால் உங்கள் ஆற்றலை சோர்வடையச் செய்யாதீர்கள். சிறிது நேரம் தன்னை பராமரிக்கவும். ஏனெனில் தன்னம்பிக்கை தான் உங்களை உயர்ந்த உச்சிகளுக்கு அழைக்கும் சக்தி. இன்று உங்கள் தன்னம்பிக்கை முக்கியத்துவம் பெரிதும் வெளிப்படும் நாள். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் சிறிய வெற்றியும் விரைவில் கையிழந்துவிடும். காலையை மெதுவாக யோகா, தியானம் அல்லது சுவாச பயிற்சியுடன் தொடங்குவது உங்கள் உடல் மற்றும் மனதிற்கு புத்துணர்வு தரும். மேலும் நாள் முழுவதும் உற்சாகம் மற்றும் கவனம் அதிகரிக்கும். நிதி தொடர்பான விஷயங்களில் சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். ஏதேனும் கடன் இருந்தால் அதை இன்றே தீர்க்கலாம். இல்லையெனில் வீட்டு தேவைகளுக்கான முக்கிய பொருட்களை வாங்கும் வாய்ப்பும் உண்டாகலாம். அன்பும் நெருக்கமும் இன்று உங்களின் உணர்வுகளை முழுமையாக ஊக்குவிக்கும். இது நாளை மேலும் பிரகாசமாக மாற்றும். தொழில்துறை சூழலில் சக ஊழியர்கள் மற்றும் மூத்தவர்களின் ஆதரவு உங்கள் மனோபலம் மற்றும் உற்சாகத்தை உயர்த்தும். அதே சமயத்தில் பரபரப்பான அன்றாட பணிகளுக்கிடையில் தன்னுக்கான சிறு நேரமும் அமைக்க முடியும். ஓய்வு நேரத்தில் படைப்பு அல்லது புதிய ஆராய்ச்சி முயற்சிகளில் ஈடுபடுவது உங்கள் மனதை புதுப்பித்து ஆன்மாவிற்கும் புதிய உயிர் வளத்தை பாய்ச்சும். இன்று உங்கள் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன ஆனந்த மாற்றங்களும் நேர்மறை சக்தியுமாக வரும். இதனால் உறவுகள் மேலும் வலுவாகவும் இனிமையாகவும் புரியும். சமூக நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்வது மற்றவர்களின் மனத்தை வெல்லும் வாய்ப்பையும் உங்கள் திறமைகள் மற்றும் பணியில் உங்கள் சிறப்பான செயல்முறை மூலம் பிறரை ஈர்க்கும் வாய்ப்பையும் தரும். நண்பர்கள், சக ஊழியர்கள் அல்லது குடும்பத்துடன் நடக்கும் உரையாடல்கள் உங்களுக்கு புதிய கருத்துக்கள் மற்றும் பயனுள்ள தீர்வுகளை வழங்கும்.
குறிப்பாக பழைய பிரச்சனைகளுக்கு ஒப்பந்த தீர்வு காணலாம். குழப்பம் அல்லது சந்தேகத்தில் சிக்காமல் உங்கள் முடிவில் நம்பிக்கை வைப்பதே முக்கியம். பிறர் கருத்துக்களில் மிகுந்த கவலைப்பட வேண்டாம். காஸ் உங்கள் துபரு திறமைகளையும் உறவுகளையும் மேம்படுத்துவதே முக்கியம். தௌ மாணவர்களுக்கு உதவித்தொகை அல்லது நிதி ஆதரவு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையில் புதிய தொடக்கம் காணாதவர்கள் புதிய உறவுகளை உருவாக்கக்கூடிய நேரம் இது. உடல் நலத்தை கவனமாக பராமரித்து தேவைப்பட்டால் மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றுங்கள். இதனால் அனைத்து துறைகளிலும் சமநிலை மற்றும் வெற்றியை அனுபவிக்க முடியும். இன்று உங்கள் நாளில் நம்பிக்கையும் விருப்பங்களும் நிறைவேற்றம் காணும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. குறிப்பாக சமூக நடவடிக்கைகளில் உங்கள் பங்களிப்பு மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும். புதிய மற்றும் சவாலான பணிகளில் ஆர்வம் அதிகரித்து உங்களுக்கு புதுமையான திருப்தியையும் உற்சாகத்தையும் தரும். ஆனால் அதே சமயத்தில் சில முக்கியமான பணிகளை முடிக்க வேண்டும் என்பதும் நினைவில் வைக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் மற்றும் பகட்டை தவிர்த்து உரையாடலில் எப்போதும் கவனமாக சொற்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். குழந்தைகள் அல்லது குடும்பம் தொடர்பான சவால்கள் ஏற்படக்கூடும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். எந்த ஒரு கடுமையான சூழ்நிலையிலும் உங்கள் தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். நாளின் சில தருணங்கள் கவனமும் சமநிலையும் கோரும். ஏனெனில் எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றலாம். மேலும் வீணான நடவடிக்கைகள் நேரத்தை பாழாக்கும். நண்பர்களோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை உடனடியாக சமாளிப்பது நன்மை தரும். காதல் வாழ்க்கையில் பொறுமையுடன் இருங்கள். உங்கள் துணையுடன் உரையாடும் போது எல்லா விஷயங்களையும் விரிவாக பேச வேண்டாம். அதனால் உறவு அமைதி மற்றும் நெருக்கத்தை இழக்காமல் புத்திசாலித்தனத்துடன் சமநிலையாக நடந்து கொள்ள முடியும். இன்று உங்கள் நாளில் உணர்ச்சிகளும் உற்சாகமும் கலந்த அருவருப்பான அனுபவங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சிறிய கருத்து வேறுபாடுகள் கூட பெரிதான மோதலாக மாறக்கூடும். அதனால் இன்று மௌனமும் நிதானமும் உங்கள் மிகச்சிறந்த ஆயுதமாக இருக்கும். அமைதியாக இருந்தே உறவுகளின் வலிமையில் நம்பிக்கை வைக்குங்கள். கடினமான காலங்கள் கூட கடந்து போகும். மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி பரபரப்புகள் உங்களை சோர்வடைய செய்யலாம். ஆனால் பாட்டி, இன்ன பெரியவர்கள் அல்லது நம்பியவர்களின் ஆதரவு இதற்கு ஆறுதலாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஒருவரின் நுழைவு உங்கள் வாழ்வில் புதிய உற்சாகத்தை கொடுத்து அன்பு, கவர்ச்சி மற்றும் பரபரப்பான தருணங்களை வழங்கும். மக்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பதை நினைவில் வைத்து நீங்கள் முன்னேறும் முயற்சியையே முதன்மை வையுங்கள். தொழில், சமூக சூழல் அல்லது காதல் சம்பந்தப்பட்ட மர்மமான சந்திப்பு உங்கள் முழு கவனத்தையும் ஈர்க்கும். இதனால் நாள் முழுவதும் சுவாரஸ்யமும் உணர்ச்சிகளும் நிறைந்த அனுபவமாக அமையும். அஸ்பிடது இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்புகள் மற்றும் நேர்மறை மாற்றங்கள் உங்கள் குறித்து உங்கள் கைகளுக்கு வருகை தருகின்றன. குறிப்பாக திருமண வாழ்க்கை மற்றும் உறவுகளில் சாதகமான தருணங்கள் காத்திருக்கின்றன. சவாலான சூழ்நிலைகளில் உடல் மற்றும் மனதின் சமநிலையை பேணுங்கள். பயம் மற்றும் கவலைகளை தொலைத்து உங்கள் கனவுகளை நனவாக மாற்ற பொறுமையும் நிதானமும் வைத்திருங்கள்.
பகலின் ஏற்ற இறக்கங்கள் ஒரு ஊஞ்சலோலாய் இருக்கும். மாற்றங்களை இயல்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் உங்கள் துணையின் உணர்வுகளையும் கவனத்தில் வைக்க மறக்காதீர்கள். சிந்தித்து முடிவெடுப்பது அவசியம். ஆனால் செயல்படும் துணிச்சலும் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. சரி, சிறந்த முயற்சிகளே உண்மையான வெற்றிக்கான கதவுகளை திறக்கும். வியாபாரத்தில் சில சவால்கள் தோன்றினாலும் உங்கள் அறிவும் அனுபவமும் பிரச்சனைகளை விரைவில் சமாளிக்கும். பிரிட்டி பிரிசி குறிப்பாக இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களில் லாபகரமான ஒப்பந்தங்கள் காத்திருக்கும். வேலை செய்யும் நபர்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களுடன் ஒத்துழைப்பு மற்றும் நட்புறவை பேணுவதற்கும் உங்கள் திறமை, படைப்பாற்றல் மற்றும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதற்கும் இன்று சிறந்த நாள். இன்று சத்தோ உங்கள் தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் வாய் சமநிலையை உருவாக்கும் சில சவால்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சரி, சில நேரங்களில் குடும்ப பொறுப்புகளை தக்கி தற்காலிகமாக ஒதுக்க வேண்டிய நிலையும் ஏற்படலாமோ. ஆனால் இதுவே உங்கள் தொழில்முறை வளர்ச்சிக்கான வரத்தாம் அடிக்கடி தாண்ட முடியாத வாய்ப்பாக அமையும். உங்கள் முயற்சி முயற்சிகள் சிறப்பாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான வெற்றியின் கதவை திறக்க முடியும். வீட்டிலும் பணியிடத்திலும் நல்லிணக்கத்தை பேணுவது அவசியம். இதனால் இரு துறைகளிலும் மகிழ்ச்சியும் பயனும் அனுபவிக்க முடியும். வியாபாரத்தில் சில சவால்கள் தோன்றினாலும் உங்கள் அறிவும் அனுபவமும் அவற்றை விரைவில் சமாளிக்கும். குறிப்பாக இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களில் லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. வேலை செய்யும் நபர்கள் தங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நட்பும் ஒத்துழைப்பும் கொண்ட முறையில் நடந்து குழுவின் ஒற்றுமையை மேம்படுத்த வேண்டும். ஏனென்றால் குழுவின் சமநிலை வெற்றிக்கான முக்கிய விசையாகும். உடல் நலத்திற்கு சிறிய கவனம் செலுத்துங்கள். எதிர்மறை அழுத்தம் அல்லது மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தையும் மனச்சாந்தியையும் பாதிக்க கூடும். எனவே தேவையான ஓய்வும் மனதின் ரிலாக்ஸேஷனும் அவசியம். இன்று உங்கள் நாள் உடல்நலம் மற்றும் நிதி குறித்து அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகும். சிறிய சளி, தலைவலி போன்ற உதிர்வலி குறைந்த காலத்திற்கே உண்டாகலாம். ஆனால் அது உங்கள் சக்தியை குறைத்து காட்டும். அதனால் அதிக வேலை செய்ய முயற்சிக்காதே. போதுமான ஓய்வு மற்றும் அமைதியோடு உங்கள் ஆற்றலை சேமிக்க வேண்டும். இதனால் விரைவில் முழுமையாக சீராகி வைப்பீர்கள். நிதி தொடர்பான விஷயங்களில் இன்று கலவையான நிகழ்வுகள் ஏற்படலாம். ஆனால் சிந்தித்து சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் நீண்ட கால லாபத்திற்கு தலைவிதிக்கும். தினசரி செலவுகள், முதலீடுகள் அல்லது கடன் விவகாரங்களில் சிறிய சீர்திருத்தங்கள் கூட நாளை பெரிய நன்மையை தரக்கூடும். எனவே கண்காணிப்பு மற்றும் திட்டமிடல் முக்கியம். இன்றுக்கு கார்த்திகை கிருஷ்ணபக்ஷத்தின் திரையோதசி திதி. இது மத மற்றும் பொருளாதார ரீதியாக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் இன்றைய நாள் நடைமுறை சிந்தனை, முடிவெடுக்கும் திறன் மற்றும் செயல்களில் முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான செய்தியை தருகிறது. இருப்பினும் வைத்திருதி யோகம் மற்றும் விஷ்டிகரணம் காரணமாக மதியத்திற்கு பிறகு எச்சரிக்கை அவசியம். வாருங்கள், இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவை வணங்குங்கள். திரையோதசி திதி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் நாள். இவ்விருவரையும் வழிபடுவதால் வாழ்வில் நிலைத்தன்மையும் பொருளாதார பாதுகாப்பும் அதிகரிக்கும். காலையில் அபிஜித் முகூர்த்தத்தில் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை ஜலாபிஷேகம் செய்வதும் அல்லது சூரியனுக்கு அர்க்கியம் படைப்பதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். இது கிரக தோஷங்களையும் நிதி தடைகளையும் நீக்குகிறது. இரண்டாம், உங்கள் பணிகளுக்கான ஒரு வரைபடத்தை உருவாக்கி பழைய திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் மனத்தெளிவும் பகுப்பாய்வு திறனும் அதிகரிக்கும். இன்று பெரிய முடிவுகளை எடுப்பதற்கு பதிலாக திட்டங்களை மேம்படுத்துவதிலும் மறுசீரமைப்பதிலும் கவனம் செலுத்துங்கள். பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்வதற்கும் தவறுகளை சரி செய்வதற்கும் இந்த நாள் சிறந்தது. நார்த்தும் ஸ்டாக் நான்காம் குடும்பம் அல்லது தொழில் சம்பந்தப்பட்டவர்களுடன் உரையாடுங்கள். உத்திர பஸ்துடு பல்குனி நட்சத்திரத்தின் தாக்கத்தால் உறவுகளில் இனிமையும் ஒத்துழைப்பு உணர்வும் அதிகரிக்கும். எனவே குடும்பத்துடன் கலந்துரையாடல், சக ஊழியர்களுடன் உரையாடல் அல்லது ஏதேனும் சர்ச்சையை தீர்ப்பதற்கு இன்றைய நாள் பொருத்தமானது. இது மன அமைதியையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். ஐந்தாவது, தானம் மற்றும் சேவை பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை செய்யப்படும் தானம் சூரிய பகவானை மகிழ்விக்கிறது மற்றும் வாழ்வில் ஒளியையும் மரியாதையையும் அதிகரிக்கிறது. நீங்கள் அன்னதானம், வஸ்திர தானம் அல்லது பசு சேவை போன்ற செயல்களை செய்யலாம். இது பாவங்களை போக்கி செல்வத்தில் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒன்று, இராகு காலம் மற்றும் யமகண்டம் நேரத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்யாதீர்கள். இன்று இராகு காலம் நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை மற்றும் யமகண்டம் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்தேழு நிமிடம் வரை நேரத்தில் எந்த ஒரு புதிய காரியத்தையும் பரிவர்த்தனையையும் அல்லது பயணத்தையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரங்களில் எதிர்மறை ஆற்றலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் முடிவுகள் தவறாக போகலாம் அல்லது தடைகள் ஏற்படலாம். இரண்டு, பொய், அகந்தை அல்லது வெளிக்காட்டல் ஆகியவற்றை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானின் தாக்கம் காரணமாக அகந்தை குணம் அதிகரிக்கக்கூடும். இன்று நீங்கள் யாரிடமாவது விவாதம் அல்லது போட்டியில் ஈடுபட்டால் அவமானம் அல்லது இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணிவாக இருங்கள். யாரிடமும் உங்கள் மேன்மையை வெளிப்படுத்தாதீர்கள். மூன்றாவது, நிதி அபாயங்கள் அல்லது சூதாட்டத்திலிருந்து விலகி இருங்கள். மதியத்திற்கு பிறகு வெஷ்டிகரணம் மற்றும் வைத்திருதி யோகத்தின் தாக்கத்தால் தவறான செஸ்டின் நிதாம் முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ள சொல்ல. இன்று முதலீடு, பங்கு சந்தை அல்லது கடன் தொடர்பான விஷயங்களில் அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு பெரிய முடிவையும் திங்கட்கிழமையின் சுப முகூர்த்தத்தில் எடுப்பது அதிக நன்மை பயக்கும்.
நான்காம் சோம்பல் அல்லது கவனக்குறைவை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் பெரும்பாலும் ஓய்வு அல்லது தள்ளிப்போடும் பழக்கத்தால் முக்கியமான பணிகளை முடிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் இன்று வேலையை முடிக்காமல் விடுவது எதிர்காலத்தில் சுமையை அதிகரிக்கக்கூடும். எனவே ஒழுக்கத்தையும் நேரந்தவராமையையும் கடைபிடிக்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஒரு கலவையான நாளாக இருக்கும். கார்த்திகை கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதி மற்றும் உத்திர பல்குனி நட்சத்திரத்துடன் தொடங்கி ஹஸ்த நட்சத்திரத்தில் பிரவேசிப்பதால் நாளின் ஆரம்பம் நிலைத்தன்மையுடன் இருக்கும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகளில் சில சில மாற்றங்களை காணலாம். சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிப்பதால் நிதி விஷயங்களில் கவனமும் நடைமுறை அணுகுமுறையும் தேவை. வாருங்கள், இன்றைய நாளில் செல்வம் மற்றும் முதலீட்டின் பல்வேறு அம்சங்களில் கிரகங்கள் மற்றும் யோகங்களின் தாக்கத்தை அறிந்து கொள்வோம். ஒன்று, வர்த்தகம் மற்றும் தொழில். முதல் இன்றைய நாள் வர்த்தகர்களுக்கு நிலைத்தன்மை மற்றும் பூடட்டேத்தும் போட்டையும் முன்னேற்றத்தை குறிக்கின்றது. வணிக கரணத்தின் தாக்கத்தால் வியாபாரத்தில் எந்த லாபகரமான பரிவர்த்தனைகள் சாத்தியமாகும். குறிப்பாக மதியத்திற்கு முந்தைய நேரத்தில். இஸ்தாச் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் அல்லது புதிய வாடிக்கையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்த என்றா அபிஜித் முகூர்த்தம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் காலை பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் பிற்பகல் மிகவும் சாதகமாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு விஷ்டிகரணத்தால் சர்ச்சை அல்லது தாமதம் ஏற்படலாம். எனவே பெரிய ஒப்பந்தங்களை தள் தள்ளி போடுவது நல்லது. இரண்டாவது, முதலீடு மற்றும் பண சேமிப்பு. இந்திர யோகத்தின் தாக்கத்தால் இன்று செய்யப்படும் திட்டமிட்ட முதலீடு எதிர்காலத்தில் லாபம் தரும். ஆனால் வைதிருதி யோகத்தின் வருகை அதீத நம்பிக்கையுடன் எடுக்கப்படும் அபாயங்கள் இழப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதை குறிக்கிறது. எனவே பங்குச்சந்தை அல்லது சூதாட்டம் போன்ற செயல்களை தவிர்க்கவும். தங்கம், வெள்ளி, காப்பீடு அல்லது காசு, நிலம் தொடர்பான நிலையான திட்டங்களில் முதலீடு செய்வது இன்று லாபகரமாக இருக்கும். மூன்றாவது, கடன் மற்றும் செலவுகள். சந்திரன் கன்னிராசியில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்த உத்வேகம் கிடைக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையின் தாக்கம் சோம்பல் அல்லது கவனக்குறைவை அதிகரிக்கக்கூடும். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கவோ அல்லது வாங்கவோ நினைத்தால் முதலில் அதன் நோக்கம் மற்றும் திரும்ப பெறும் வாய்ப்புகளை ஆராயுங்கள். இராகு காலத்தில் நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் பி எம் நோ போர்டி ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் பி எம் எந்த நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். இல்லையெனில் குழப்பம் மற்றும் இழப்பு ஏற்படலாம். வாஸ்து நான்காவது வேலை மற்றும் வருமானம். ஊழியர்களுக்கு நாள் அத்தாதோ சீராக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு பிறகு ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கத்தால் மேலதிகாரிகளின் உபவாச எதிர்பார்ப்புகள் அதிக அதிகரிக்கக்கூடும். எனவே இன்று வந்து உங்கள் வேலையில் முழு முழு கவனத்தையும் நேரந்தவராமையையும் கடைபிடிக்கவும். பழைய முயற்சியால் நார்த் வெஸ்ட் நிதி ஆதாயம் அல்லது போனஸ் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது, குடும்ப நிதிநிலை. இன்று வீட்டு குடும்ப செலவுகளில் சமநிலை அவசியமாக இருக்கும்.
ஒரு உறுப்பினரின் விருப்பத்தை நிறைவேற்ற திடீர் செலவு ஏற்படலாம். ஆனால் அந்த செலவு மதம் அல்லது குடும்ப நலனுடன் தொடர்புடையதாக இருந்தால் அது சுப பலன்களை தரும். ஆறு. சுப ஆலோசனை. காலை பிரம்மா முகூர்த்தத்தில் நான்கு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் வரை அல்லது அமிர்த காலத்தில் ஒன்பது மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் முதல் பதினொன்று மணி நாற்பத்து இரண்டு நிமிடம் வரை லட்சுமி மந்திரம் அல்லது செல்வம் தொடர்பான பிரார்த்தனை செய்வது மிகவும் மங்களகரமானது. இன்று விஷ்ணு அல்லது லட்சுமி தேவியை வழிபடுவதால் செல்வ விருத்திக்கு வாய்ப்புகள் உருவாகின்றன.